திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 535, அதிகாரம் பொச்சாவாமை. இது ஒரு பஞ்சதந்திர கதை. ஒரு சிறிய குளத்தில் மூன்று மீன்கள் வாழ்ந்து வந்தன. அவற்றில் முதலாவது மீன் எப்போதும் தனக்கு துன்பம் தரும் முன்பே அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள விரும்பும். இரண்டாவது மீனோ தனக்கு துன்பம் வரும்போது அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வழி தேடும். மூன்றாவது மீன் தனக்கு துன்பம் வந்த பின்னர் இது விதிவசத்தால் வந்தது என்று நினைத்து அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ளும். இத்தகைய மூன்று மனநிலைகளை உடைய மீன்களும் அந்த குளத்தில் நண்பர்களாகவே வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் இரண்டு மீனவர்கள் அந்த குளத்தின் கரைக்கு வந்தனர். இந்த குளத்தில் நீர் குறைவாக உள்ளது, நாளை வந்து இந்த குளத்தில் உள்ள மீன்களை பிடித்துச் செல்லலாம் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். அந்த மீனவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த முதலாவது மீன் ஓடிச் சென்று தன் நண்பர்கள் இருவரிடமும் அதை பற்றி கூறி எச்சரிக்கை செய்தது. பின்னர் அந்த குளத்தை விட்டு ஒரு வாய்க்காலின் வழியே வெளியேறி வேறு இடத்திற்கு சென்று விட்டது. இரண்டாவது மீனோ, நாளைதானே அவர்கள் வருகிறார்கள், அவர்கள் வந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று அமைதியாக இருந்தது. மூன்றாவது மீன், வருவது வரட்டும், எது வந்தாலும் அது விதிவசம்தான் என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டு இருந்தது. மறுநாள் மீனவர்கள் வந்தனர். குளத்திற்குள் வலை வீசினர். இரண்டாவது மீனும் மூன்றாவது மீனும் வலையினுள் அகப்பட்டன. உடனே இரண்டாவது மீன் அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக தான் இறந்து விட்டது போல நடித்தது. அதனை பார்த்த மீனவர்கள், இறந்து போன மீன் நமக்கு எதற்கு என்று நினைத்து அதனை வலையில் இருந்து எடுத்து மீண்டும் குளத்திற்குள் எறிந்து விட்டனர். அது குளத்திற்குள் ஓடிச் சென்று ஒளிந்து கொண்டது. மூன்றாவது மீன் வலைக்குள்ளேயே சிக்கிக் கொண்டிருந்தது. அதனை அவர்கள் பிடித்துச் சென்றனர். எச்சரிக்கையாக இருந்த முதலாவது மீனும் இரண்டாவது மீனும் தப்பித்தன. துன்பத்தை பற்றி கவலைப்படாமல் இருந்த மூன்றாவது மீன் வலையில் சிக்கிக்கொண்ட பிறகு தனது தவற்றினை உணர்ந்து வருந்தியது. துன்பம் வருவதற்கு முன்பு தன்னை காத்து கொள்ளாமல் மறதியாக இருப்பவர் துன்பம் வந்த பிறகு தன் பிழையை நினைத்து வருந்துவார் என்பதை முன்னுறக் காவாது இழுக்கியான் தன் பிழை பின்னூறு இறங்கிவிடும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். மறத்தல் அழிவு, தயாராக இருத்தலே அறிவு.